Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கரசரிதம். அதில் அந்தண குல அவதாரம். இன்னொன்றும் நினைத்தார். கிருஷ்ணர் அநேக விதமான காரியங்கள் செய்ததில் துஷ்ட சிக்ஷணமும் நிறைய செய்தார். ராமரும் மனுஷியர்களுக்கு எக்ஸாம்பிளாகவே வாழ்க்கை நடத்தியதோடு கூட நிறைய துஷ்ட சிக்ஷணமும் பண்ணினார். மத்ஸ்யத்திலிருந்து மற்ற அவதாரங்களெல்லாம் முக்கியமாக பண்ணியதும் துஷ்ட சிக்ஷணம்தான். தன் ராஜ்யத்தில் துஷ்டர்களின் ஆட்சி ஏற்படாமல் ஒரு ராஜா சத்ரு சம்ஹாரம் செய்கிற மாதிரியே திரிலோக ராஜாவாக இருக்கும் பரிபாலன மூர்த்தியான விஷ்ணு இந்த அவதாரங்களில் செய்திருக்கிறார். அதாவது சத்திரிய காரியத்தை செய்திருக்கிறார். இதை வெளிப்பட தெரிவிப்பது போல கடைசியான ராம பலராம கிருஷ்ணாவதாரங்கள் மூன்றிலும் சத்திரியராகவே அவதாரம் செய்தார். இப்போது கலியிலே துஷ்ட சிக்ஷணமே முடியாது, உபதேசந்தான் செய்வது என்பதாக அவதாரம் ஏற்படவிருந்த போது அதற்கு பொருத்தமாக சாத்வீக குணத்தோடு ஆச்சாரியனாக இருந்து கொண்டு உபதேசிப்பதற்கே ஏற்பட்ட பிராமண ஜாதியில் அவதரிப்பதுதான் யுக்தமாயிருக்கும் என்று திவ்ய சங்கல்பமாயிற்று. கிருஷ்ணர் கொடுத்த வாக்குறுதிப்படிதான் ஆச்சாரியால் அவதரித்தது. என்றாலும் அந்த அவதாரத்துக்கும் இதற்கும் வித்தியாசமாக பல பார்த்ததில் இதுவும் ஒன்று. அதிலே சத்திரிய தர்மத்தை முக்கியமாக பண்ணி காட்டியது, இதிலே பிராமண தர்மம் ஒன்றை மட்டுமே பண்ணி காட்டியது. ஜனங்களில் அத்தனை லெவல்களில் இருக்கிறவர்களையும் அவரவருக்கு பிடித்த மாதிரி செய்து காட்டி ஆகர்ஷித்தவர் கிருஷ்ண பரமாத்மா. ஒரு திருடனாகட்டும், ஒரு காமுகனாகட்டும், ஒன்றும் தெரியாத இடை பசங்களாகட்டும், அவர்கள் ஒவ்வொருத்தரும் கூட அட இவன் நம்மை சேர்ந்தவன்டா என்று நினைத்து வந்து ஒட்டி கொள்ளும்படி யாக நவநீத சௌரியம், வெண்ணெய் திருடல், ராசக்கிரீடை, மாடு மேய்ப்பது எல்லாமும் பண்ணினார். ஞானாச்சாரிய சந்நியாசியாக எடுக்கும் அவதாரத்தில் அந்த மாதிரியெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியுமா?
இந்த வித்தியாசங்களோடு அதிலே சத்திரிய தர்மம், இதிலே பிராமண தர்மம் என்று அனுசரித்து காட்டியதும் சேர்கிறது. ஒரே தர்ம சம்ஸ்தாபனமே உத்தேசமானாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து அவதாரத்துக்கு அவதாரம் எப்படி ஒரே அடியாக வித்தியாசமாய் இருக்கிறது என்பதற்காக சொல்ல வந்தேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து விஷ்ணு அவதாரமும் சிவ அவதாரமும், சிவ விஷ்ணு ஒற்றுமை வேற்றுமைகள். கிருஷ்ண அவதாரத்தை திரும்ப திரும்ப குறிப்பிட்டு அவர் சொன்ன கீதையையும் திரும்ப திரும்ப குவாட் பண்ணி அதோடு ஆச்சாரியால் ஆச்சாரியால் என்று முடிச்சு போட்டால் ஒரு கேள்வி வரலாம். ஆச்சாரியால் பரமசிவ அவதாரம் என்றுதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவின் அவதாரம். அப்படி இருக்க அவர் அந்த மாதிரி பண்ணினார், இவர் இந்த மாதிரி பண்ணினார். ஆனாலும் அவர் கீதையில் சொன்ன வாக்குப்படித்தான் இவர் அவதரித்ததே. கால சூழ்நிலை மாறுபட்டதால் அவதார வாழ்க்கை முறை மாறுபட்டாலும் கீதையில் சொன்ன அதே தர்ம சம்ஸ்தாபன நோக்கத்தை தான் பூர்த்தி பண்ணினார் என்றால் எப்படி? அப்பா சிவன் விஷ்ணு என்று முழுக்கவும் பேதப்பட்டு இரண்டு பேர் இல்லை. ஒரே பரமாத்மா போட்டுக்கொண்டுள்ள இரண்டு ரூப பேதங்கள்தான் அவர்கள். பிரச்னோத்திர ரத்ன மாளிகாவை முடிக்கிற இடத்தில் ஆச்சாரியால் ஒரு கேள்வி கேட்கிறார். கச்ச பகவான், பகவான் என்பது யார்? மகேச சங்கர நாராயணத்மைக என்று பதில் கொடுக்கிறார். வேதாந்தத்தில் ஈஸ்வரன் என்றும் ஈசன் என்றும் சொன்னால் சிவன் என்று அர்த்தமில்லை. ஜகத் விவகாரத்தை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கும் மகாசக்தியான சகுண பிரம்மத்தை தான் ஈஸ்வரன் என்று அங்கே சொல்வது. மகேச என்னும்போது மகிமை வாய்ந்த ஈசனான அந்த சகுண பிரம்மம்தான் பகவான் என்று ஆச்சாரியால் பதில் கொடுத்து விடுகிறார். உடனே அடுத்த கேள்விக்கு போய்விடவில்லை. முக்கியமாக நம் மதத்தில் சைவர் வைஷ்ணவர் என்று இரண்டு பிரிவு இருப்பதால் மகேசன் என்றால் அதோடு விடமாட்டார்கள். பகவான் யார் என்று கேட்ட மாதிரியே மகேசன் என்றால் யார், சிவனா விஷ்ணுவா என்று கேட்பார்கள் என்று ஆச்சாரியால் நினைத்து அதற்கும் பதிலை சேர்த்து சொல்லிவிட்டார். மகேச சங்கர நாராயணாத்மைக சங்கர நாராயண ஆத்மா ஏக.
சங்கரன் நாராயணன் இருவருக்கும் ஆத்மாவாக இருக்கப்பட்ட ஏக வஸ்து, அல்லது சங்கரன் நாராயணன் இருவராகவும் உள்ள ஆத்மா என்ற ஏக வஸ்து, அதுதான் பகவான், அதுதான் மகேசன். இருக்கிற அத்தனையும் ஒரே ஆத்மா அல்லது பிரம்மம்தான். அதுவே சிவன், அதுவே விஷ்ணு, அதுவே எல்லாமாய் எல்லாருமாய் நாமாகவும் கூட இருக்கும்போது இந்த இரண்டு பேரை குறிப்பாக ஏன் அப்படி சொன்னார்? அதுதான் நாம் எல்லாருமாகவும் கூட இருப்பது என்பது வாஸ்தவம் தானப்பா. ஆனால் நம்மில் ஒருத்தருக்கொருத்தர் நாமேதான் மற்றவரும் என்று தெரிகிறதா? தெரிந்தால் இத்தனை போட்டி, அசூயை, துவேஷம் இருக்குமோ? நாம் ஆத்மாதான் என்பதாவது நமக்கு தெரிகிறதா? ஈஸ்வரனும் சிவனும் மகாவிஷ்ணுவும் இப்படி இல்லை. அவர்களுக்கு தாங்கள் ஆத்மாவான பிரம்மம்தான் என்று நன்றாக தெரியும். அதோடு ஈஸ்வரனுக்கு தானே மகாவிஷ்ணு என்று தெரியும். மகாவிஷ்ணுவுக்கும் தானே ஈஸ்வரன், அதாவது சிவன் என்று தெரியும். லோக நாடக தர்பாரில் ஒரே பரமாத்மா பல ரூபங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றும் ஒரு இலாக்காவை நிர்வகித்து விளையாடும்போது மாயா பிரபஞ்சத்தை நடத்தி வைத்து பிரவிற்த்தி தர்மத்தை பரிபாலிக்கும் சக்கரவர்த்தியாக மகாவிஷ்ணுவும் பிரபஞ்சத்திலிருந்து விடுவித்து மோட்சத்தை அருளும் நிவிற்த்தி தர்மமூர்த்தியாக பரமசிவனும் பொதுவில் இருப்பார்கள். சிவன் மோட்சம் தருவதில் இரண்டு வகை. ஒன்று, தகுதி பார்க்காமல் சகலருக்கும் சம்சார விடுதலை தருவது. பிரளயத்தில் அப்படித்தான் எல்லா ஜீவர்களுக்கும் ரெஸ்ட். ஆனால் இது சாஸ்வதம் இல்லை. மறு சிருஷ்டியில் அவர்கள் திரும்பவும் சம்சாரத்தில் பிறக்கத்தான் வேண்டும். இன்னொரு வகைதான் சாஸ்வத மோட்சம். தகுதி பெற்றவர்களுக்கு மாத்திரம் ஞானத்தை அளித்து சம்சாரத்திலிருந்து விடுவிப்பது. இதுதான் என்றைக்கும் சாஸ்வதமாயிருக்கிற மோட்சம். பரமசிவன் இந்த இரண்டு வித மோட்சங்களையும் இரண்டு விதமான அவசரங்களில் கோலங்களில் அருளுகிறார். தகுதி இல்லாதவர்களுக்கு ஒரு பிரளயத்திற்கும் மறு சிருஷ்டிக்கும் இடையிலுள்ள அவ்வளவு நீண்ட காலம் சம்சார நீக்கம் தருவது கூட கர்ம நியதிக்கும் நீதிக்கும் பொருந்தாத ஓவர் கருணைதான் என்பதால் அதை கொஞ்சம் ஈடுகட்டுவதற்காக அப்போது ஜீவர்களை பயமுறுத்துகிற மாதிரி ருத்ரன் என்ற பெயரில் சம்ஹார மூர்த்தியாகி பிரளயம் என்று கோரமாக காட்டுகிறார். தகுதியுள்ளவர்களுக்கு பரமசாந்தமாக ஞானானுகிரகம் செய்து நித்திய மோட்சத்தில் சேர்க்கும்போது தட்சிணாமூர்த்தியாக சாந்தமான சௌமிய ரூபத்தில் இருக்கிறார். பொதுவிலே இப்படி மகாவிஷ்ணு மாயாலோக நிர்வாகம், பரமேஸ்வரன் ஞான மோட்ச பிரதானம் என்று தோன்றும்படி இருந்தாலும் பரமாத்மாவின் லீலையே யுனைட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை என்பதில் தானே இருக்கிறது. அதனால் இரண்டும் ஒரே பரமாத்மா என்று காட்டும்படியாக அவ்வப்போது இந்த இரண்டு பேர்களும் தங்கள் இலாக்களை கொஞ்சம் பரஸ்பர பரிவர்த்தனையும் பண்ணிக்கொள்வார்கள். தங்களுடைய ஐக்கிய பாவத்தை, ஒற்றுமையை இப்படி விளையாடி காட்டுவார்கள். எல்லா அவதாரங்களிலுமே மகாவிஷ்ணு துஷ்ட சம்ஹாரம் பண்ணினார். அவர் கையால் சம்ஹாரமானவர்கள் மோட்சத்திற்கே போனார்கள் என்னும்போது அவர் பரமேஸ்வரனின் ருத்ர காரியத்தை தானே பண்ணியிருக்கிறார். வேதம் சிவபரமாக சூக்தங்களையும் யஜ்ஞங்களையும் கொடுத்திருக்கிறது. விஷ்ணு பரமாகவும் அதே மாதிரி கொடுத்திருக்கிறது. இரண்டு பேருக்கும் ஒரே மாதிரி அடைமொழிகளைத்தான் கொடுத்து பேதமே இல்லை என்று காட்டுகிறது. ஸ்மிருதிகளிலும் அப்படித்தான். புராணங்களை பார்க்கும்போதுதான் சைவமான புராணங்கள், வைஷ்ணவமான புராணங்கள் என்று இருப்பதில் பேதப்படுத்தி இதுதான் வசத்தி, இல்லை இன்னொன்றுதான் வசத்தி என்று காட்டுவதாக தோன்றும். ஆனாலும் ஆதார சாஸ்திரங்கள் என்று அத்தாரிட்டி பார்த்தோமானால் முதலில் ஸ்ருதி வேதம், அப்புறம் ஸ்மிருதி, அப்புறம்தான் புராணம் என்று வரும். அது மட்டும் இல்லாமல் புராணங்களையே கூட ஆழ்ந்து பார்த்தால் ஒவ்வொன்றிலும் சில இடத்திலாவது பேதமே கிடையாது, இரண்டும் ஒன்றுதான் என்ற அபிப்பிராயம் தத்துவோபதேசமாக மட்டுமின்றி நன்றாக மனசில் தைக்கிற மாதிரி கதா ரூபமாகவே கூட விளக்கப்பட்டிருக்கும். அவரவர் மனசுக்கு ஏற்றபடி இஷ்ட தெய்வமாக வரித்த மூர்த்தி ஒன்றிடமே சித்தம் சிதறாமல் ஒருமுகப்பட வேண்டுமென்றே ஒசத்தி தாழ்த்தி சொல்லியிருப்பதெல்லாம் என்று புரியும். ஆகையால் சிவ விஷ்ணுக்களை ஒரே அடியாக பேதப்படுத்தி நினைப்பது ரொம்ப தப்பு. பூர்ண வைதிகமாக ஆச்சாரியால் மறுபடி ஸ்தாபித்த ஸ்மார்த்த சம்பிரதாயஸ்தர்களுக்கு சிவ விஷ்ணு பேதம் இருக்கவே கூடாது என்றுதான் அவர் வைத்திருக்கிறார். ஸ்ருதி ஸ்மிருதி புராணங்கள் காட்டுகிற அபேதத்தையே அவர்கள் பின்பற்ற வேண்டுமென்று வைத்திருக்கிறார். கிருஷ்ணராக வந்தபோது அப்படித்தான், தாம் வேறில்லை ஈஸ்வரன் வேறில்லை என்று அவர் ப்ரூவ் பண்ணி காட்டினார். மகாவிஷ்ணுவின் அவதாரமானாலும் பரமேஸ்வரனுக்குரியதாக கருதப்படும் சம்ஹாரம் ஞானோபதேசம் இரண்டையும் நன்றாக செய்து காட்டினார். எல்லா அவதாரங்களிலுமே சம்ஹார மூர்த்தியாக இருந்திருக்கிறார் என்றாலும் இங்கே அந்த ஆஸ்பெக்டை நன்றாகவே அண்டர்லைன் பண்ணி காட்டினார். அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுக்கும்போது திவ்யம் ததாமி தே சக்ஷு பச்சியமே யோகம் ஐஸ்வரம், உனக்கு தெய்வீகமான பார்வை கொடுக்கிறேன், அதை கொண்டு ஈஸ்வரனுக்குரியதான யோக சக்தியை என்னிடத்தில் பார் என்கிறார். இங்கே ஈஸ்வரன் என்னும்போது வேதாந்தம் சொல்லும் சகுண பிரம்மத்தை சொன்னாரா அல்லது விவகாரத்தில் பரமசிவனையே ஈஸ்வரன் என்று சொல்லும் அர்த்தத்தில் சொன்னாரா? வெகுகாலமாக உலக வழக்கம் பரமசிவனையே ஈஸ்வரன் என்று சொல்வதாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. அகராதியான அமர கோசத்திலேயே சிவனுடைய பெயர்களை சொல்லும்போதுதான் ஈஸ்வர சர்வ ஈசான என்று இருக்கிறது. காளிதாசனுடைய வாக்கு உத்தமமான விவகாரம். அவர் ரகுவம்சத்தில் ஹரீர் யதைக புருஷோத்தம ஸ்மிருத மகேஸ்வர திரியம்பக ஏவ நாபர. எப்படி விஷ்ணு ஒருத்தரே புருஷோத்தமன் என்றும் திரிநேத்திரரான சிவன் ஒருத்தரே மகேஸ்வரன் என்றும் கருதப்படுகிறார்களோ அப்படி என்று ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டு போகிறார். பரமசிவனை புருஷோத்தமன் என்று சொல்லும் வழக்கமே கிடையாது. புருஷ உத்தமன்தான் பெரும் ஆள் பெருமாள் என்று ஆனது. பெருமாள் கோவில் என்றால் விஷ்ணு ஆலயம்தானே, சிவனுடையதில்லையே. அப்படியே ஈஸ்வரன் கோவில் என்றால் இப்படி அமரகோசம், மகாகவியின் வாக்கு, லோக விவகாரம் மூன்றிலும் ஈஸ்வர சப்தத்தால் குறிக்கப்படும் சிவனை கிருஷ்ண பரமாத்மா சொன்னாரா அல்லது வேதாந்த பரிபாசைப்படி சகுண பிரம்மத்தை சொன்னாரா என்று கேட்டால் அந்த இடத்திலே சிவனை சொன்னதாகத்தான் அடுத்தாற்போல் நடந்திருப்பதிலிருந்து தெரிகிறது. அடுத்தாற்போல் என்ன நடக்கிறது? பகவான் விஸ்வரூபம் காட்டுகிறார். ஆனால் மாயா மோகனனாக ஜெகத் பரிபாலனம் பண்ணி விளையாடும் மகா விஷ்ணுவாகவா அந்த விஸ்வரூபத்தில் அவர் தம்மை காட்டினார்? இல்லை, பிரளய கால ருத்ரனாகத்தான் காட்டினார். அவரே காலோ அஸ்மி லோகக்ஷய கிருத் பிரவிருத்த, உலகை அளிக்கும் மகாபலம் கொண்ட காலனாக இருக்கிறேன் என்கிறார். கால காலனான பரமசிவனுக்கே மகா காலன் என்று பெயர். உஜ்ஜயினியில் அந்த பெயரில்தான் ஜோதிர்லிங்கமாய் இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதன் தொடர்ச்சியை நாளை காணலாம்.
இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.